வணக்கம் உறவுகளே. நம்மளோட பல வருஷ கனவு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு லட்சியம் இருக்கும். அதில் இதுவும் ஒரு லட்சியம்தான். நம்மளோட ஒரு லட்சியம் இன்றைக்கி நிறைவேறின ஒரு சந்தோஷமான நாள் தான் இன்றைக்கி. பாருங்கள் உறவுகளை, நாம் அருமையாக ஒரு வீடு கட்டி முடித்து இன்றைக்கி தான் குடியேறி இருக்கோம். பாலெல்லாம் காய்ச்சிட்டோம். நம்மளோட உறவுகளுக்காக இந்த ஒரு காணொளி பாருங்கள். நம்மளோட இத்தனை எத்தனை வருஷமாக கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கட்டின ஒரு அருமையான வீடு. நாம் இப்போ திறந்து உள்ளெல்லாம் பார்த்தலாம் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள் உறவுகளை. நம்மளோட வீடோட அருமையான தோட்டத்தை ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன் பாருங்கள் உறவுகளை. இதான் நம்மளோட நடு வீடு வந்துட்டோம். பால் இன்னைக்கு தான் காய்ச்சும் உறவுகளை பாருங்கள். பால் காய்ச்சி நம்மளோட பானை திறந்து காட்டுறேன். இதான் பாருங்கள் உறவுகளை, பால் காய்ச்சி எல்லோரும் குடிச்சிட்டு பாக்கி பால் கொஞ்சம் இருக்குது. அப்புறம் பாருங்கள் உறவுகளை, நம்மளோட மேலே உள்ள அழகான அருமையான தோட்டத்தையும் பாருங்கள். நம்மளோட சீலிங் ஒர்க்கெல்லாம் இதுதான் பாருங்கள். நம்மளோட கனவு நினைவாகி அதுவும் ரொம்ப அழகாக அருமையாக இருக்குது. நம்மளோட ரூம் ஃபஸ்ட் ரூமை பார்த்துக்கலாம். இது டிவி ஸ்டாண்டு அருமையாக பண்ணி தந்திருக்காங்க. அப்புறமா இதுதான் நம்மளோட ஒரு ஃபஸ்ட் ரூமு. அதில் பெருசாக வேலைப்பாடுகள் எதுவும் இல்லை. சின்னதாக ஒரு ஃப்ளவர் வச்சுருக்காங்க. அப்புறம் ஒரு பார்டர் பண்ணியிருக்காங்க. இதுதான் கபோர்டு. இதுதான் பாருங்கள் உறவுகளை கபோர்டு. அப்புறமா நம்மளோட இது ஒரு டாய்லெட், ஒரு பாத்ரூம். அப்புறமா டாய்லெட்டையும் திறந்து பார்த்துடலாம். உள்ளே உள்ள டைல்ஸும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். உள்ளே உள்ள அமைப்பு பாருங்கள் உறவுகளை, டாய்லெட்டோட உள்ளோட உள்ளோட அமைப்பு. அப்புறமா அடுத்தது பார்த்துக்கலாம். அடுத்த ரூமையும் அடுத்த டாய்லெட்டெல்லாம் பார்த்துக்கலாம். டாய்லெட்டெல்லாம் காட்டுறான்னு தப்பாக நினைக்காதீங்க. எப்படி இருக்குன்னு மக்கள் நம்மளோட உறவுகள் சப்ஸ் சப்ஸ்கிரைபர்கள் பார்க்குறதுக்காக தான் இந்த காணொலி உறவுகளை பாருங்கள். அடுத்தது அடுத்த அடுத்த டாய்லெட், அடுத்த பாத்ரூம் இதுதான். இந்த பாத்ரூமை காமன் பாத்ரூமாக வச்சுருக்கோம். நம்ம சென்டர் கால்லேருந்து ஒரு க்ளோசெட் வச்சுருக்கோம். சென்டர் கால்லேருந்தே நாம் உள்ளே போகிற மாதிரி தான் காமன் பாத்ரூம் ஒன்று வச்சுருக்கோம். பாருங்கள் உறவுகளை, அருமையான டால்ஃபின் மீன்கள், நம்மளும் மீனவன் இல்லை, அதனால் டால்ஃபின் மீன்கள் மாதிரி ஒரு டைல்ஸ் வச்சிருக்கு. எனக்கு பிடிச்சிருந்தது. இது பழைய மாடல்னு சொல்லுதாங்க, இருந்தாலும் எனக்கு பிடிச்சிருந்தது, அது மாதிரி வச்சிருக்கு. ஓகே உறவுகளை பாருங்கள். அடுத்தது இனி அடுத்த ரூமை பார்த்துக்கலாம். இது இன்னொரு ரூம். பின்னாடி பின்னாடி ரூம் பாருங்கள். அருமையாக கபோர்டு எல்லாம் வச்சு அருமையாக கட்டி தந்திருக்காங்க. பாருங்கள் உறவுகளை, அருமையான ரூம் தான் இதுவும். அப்புறமா நாம் பார்க்க போகிறது கிச்சன். கிச்சனை பார்த்துடலாம். நம்மளோட கிச்சன் ரொம்ப பெருசெல்லாம் இல்லை, சின்ன கிச்சன் தான், இருந்தாலும் பரவாயில்லை. ரொம்ப பெரிய இடம் எல்லாம் இல்லை, சின்ன இடம் தான். அதனால நாம் அதுக்கு தகுந்த ரீதியில் கிச்சன் பண்ணியிருக்கோம். பாருங்கள், கிச்சனுக்கு கபோர்டெல்லாம் வச்சுருக்காங்க. அப்புறமா இனி ஒரு கபோர்டு இந்த பக்கம் நம்ம பெரிய பெரிய பொருட்கள் எல்லாம் வைக்க வச்சுருக்காங்க. பாருங்கள் உறவுகளை. அப்புறமா கீழே, அதாவது நம்ம மேசை அடுப்பு மேசை அடுப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு கீழே நம்மளோட இந்த டைல்ஸுக்கு கீழே கபோர்டெல்லாம் பண்ணி தந்திருக்காங்க. அருமையான அழகாக ஒரு வீடு நமக்கு அமைஞ்சிருச்சு உறவுகளை. பாருங்கள், நம்மளோட உறவுகள் எல்லாருமே நம்மளோட பின்னாடி இடத்தையும் ஒன்று திறந்து காட்டுகிறேன், அதையும் பார்த்துக்குங்க. பெருசாக இடம் எல்லாம் இல்லை பின்னாடி. படிக்கட்டு, அப்புறமா சோப்பு து துணி துவைக்கக்கூடிய கல் அது பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். இது போரிங் போரிங் அப்புறமா ஒரு மோட்ரு, இவ்வளோதான் பின்னாடி இருக்குது. ஓகே உறவுகளே, நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் நம்மளோட வீடை வீட்டோட அமைப்பை காட்டுறதுக்காக தான் இந்த காணொளி. உறவுகளை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இணைந்திருங்கள் உறவுகளை. எல்லாருக்கும் எல்லாருக்கும் இத்தனை நாள் இணைந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் நன்றி உறவுகளை. இனி உறவுகள் எல்லாரும் இணைந்திருங்க, நம்மளோட உறவுகள் எல்லாரும். இதோட முடிச்சுக்கிறேன் உறவுகளை. ஓகே உறவுகளை, பாய்.